வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாளைய தினம் பாராளுமன்றம் ஆரம்பமாகிறது. ஸோ இந்த வீடியோ கட்டாயம் நான் போட வேண்டிய வீடியோ. மேபி இந்த வீடியோ ஒரு கொஞ்சம் லெந்தியாக இருக்கும். ஆஹ், நீங்கள் இதை ஆறுதலாக நேரம் கிடைக்கின்ற நேரத்தில் மட்டும் இந்த வீடியோவை பார்க்கவும். தயவு செய்து சேவ் பண்ணி வச்சுட்டு ஆறுதலாக நேரம் கிடைக்கின்ற நேரங்கள்ல பார்க்க வேண்டும். ரெண்டாவது, நேரம் கிடைக்கின்ற நேரங்கள்ல இதுக்கு ஒரு பின்னூட்டல் கொண்டு போடும் ஒன்றை சொல்றேன். This is my own media, bloody buggers. யாரு இந்த எனக்கு எதிராக கத்துறாக்கள் இருக்கணும் தானே, அவர்களுக்கும் சொல்ற சின்ன advice. This is my own media. இதனுடைய கண்ட்ரோல் இருக்கிறது என்னுடைய கையில. So if I want, I can delete you, chase you away. So I can do anything whatever I want. நீங்கள் என்னதான் கேவலமாக தூசணத்துல பதிவுகளை இதில் இட்டாலும் நான் டிலீட் பண்ணுவேன், மோடிஃபை பண்ணுவேன், வேணுமெண்டா ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்கள்ல உங்களுடைய இமெயிலை என்னுடைய சேனல்ல இருந்து பார்க்காமலே தூக்குவேன். ஆகவே this is my own media. விருப்பம் இல்லாட்டி போய் விட்டு போகலாம். ஆனா இது உங்களுக்கான வீடியோ தான். உங்களை மாதிரியான ஒன்று ரெண்டு தவறி பிறந்த சில குழந்தைகளுக்காகத்தான் இந்த வீடியோ. விஷயத்துக்கு வரும். என்ன இந்த வீடியோண்டா, நான் என்னுடைய அரசியல் கொள்கை என்ன, நான் தேசியவாதியா, அபிவிருத்தியா அஹ், செய்யற அரசியல்வாதியா, அல்லது எதிர் நீச்சல் அடிக்கிற அரசியல்வாதியா யா என்கிற கேள்விகள் வந்து இப்ப ஒரு சில பேர் வந்து என்னிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறான். சரிதானே, இவன் யார்? இவன் உண்மை- ஆஹ், தேசியத்தை கதை ஒரு நேரம் தேசிய தலைவரை கதைக்கிறான், தேசியத்தை கதைக்கிறான் இல்ல ஒரு நேரம் ஊழலுக்கு எதிராக கதைக்கிறான். அப்ப ஊழல் வா- ஊழல் தான் இவனுடைய டொபிக்கா? அல்லது வந்து ஒரு நேரத்துல இவன் ஆம், ஆஹ், பயங்கர டபுள் கேம் அடிக்கிறான், இவன் எப்படிப்பட்ட ஆள்? ஆஹ், நிறையா என்ன இவனுடைய தேசியமா அல்லது அபிவிருத்தியா அல்லது தமிழ் மக்களுடைய உண்மையான குரலா, தேசிய தலைவருக்கு அடுத்தாலான ஒரு எனக்கு பயங்கர கேள்வி. சில ஊடகங்கள் கூட என்னை பற்றி விமர்சித்து பல வகையான வீடியோக்களை போட்டிருக்கு. ஸோ எனக்கு இதோட தெளிவான பதில் ஒன்று உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கு முன்ன நம்ம என்னுடைய வரலாற்றை சற்று சிந்திச்சு பாருங்க. நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த அரசியல்ல இல்லை. அது உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல அதுக்கு முன்ன நான் பிளான் பண்ணி ரணில் ரக்கிறேன். நான் வருகின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் பதிமூன்று வருகின்ற போது மே இருபதிலிருந்து நான் அப்பாயின்மெண்ட் எடுக்க முன்னமே கூட சொல்ல வேண்டாங்க. ரணில் திட்டமிட்ட ரீதியில பிளான் பண்ணி சாவகச்சேரிக்கு அர்ச்சனாவை ரக்கி இருக்கிறார், ரணிலின் ஆள் என்று சொல்லிதான் ஜிஎம்ஏ காத்துனது. இப்போ உங்களுக்கு விளங்கும் நான் ரணிலின் ஆளா இல்லையா. ரணிலினுடைய அந்த எழுபத்தி ஒன்பதாவது மாநாட்டுக்கும் போகல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரணில வந்து அவருடைய ஜனாதிபதி கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள் எல்லாம் இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பன்னு சொன்ன ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப நான் யார்? அவன் தேசியவாதியா? தேசிய தலைவரோட இருந்தவனா? இவனுக்கும் தேசிய தலைவருக்கும் என்ன சம்பந்தம்? இவன் இப்பத்தானே முளைச்சவன், இப்ப திடீரென்று நின்று தேசிய தலைவரை பற்றி கதைக்கலாம்? ஆயிரம் கேள்வி, கேள்விகளோ கேள்விகள். உங்களுடைய மனசு பயங்கரமா குழம்பி இருக்கு. சோ ஒரு விஷயத்த சொல்றேன், ஒன்று வடிவா விளங்கி கொள்ளுங்க. நான் இந்த அரசியலுக்கு வரைக்கும் இல்ல, நான் தேசியம் கதைச்சு தானே இந்த அரசியலுக்கு வந்து நான் சொல்லும். யாராவது நான் இந்த வீடியோட முடிவுல தான் தெளிவான பதில் இருக்கு. நான் தேசியவாதியா, அபிவிருத்திவாதியா, ஊழலுக்கு எதிரானவனான்றது இருக்கு. சோ நான் உங்கள்ட்ட கேட்கிற முதலாவது கேள்வி முதலாவது கேள்வி இந்த அரசியலுக்கு நான் வருவதற்கு முதல் எப்போதாவது நான் தேசியம் கதைத்து தேசியத்துக்கு கொடிகள் எல்லாம் நட்டு மாவீரர்களுடைய கதைகள் எல்லாத்தையுமே என்னுடைய சொந்தக்காரர் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் செத்துட்டாங்கன்ற மாதிரி பேச்சு மேடை பேச்சுகள்ல பேசியா என்னை சாவகச்சேரி என்னுடைய இதயம் அங்கே இருந்து மக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினது. பாராளுமன்றத்துக்கு என்னை மக்கள் அனுப்பினதுக்குரிய காரணம் என்ன? தேசியத்தை காப்பாற்று, தேசியம் தான் உன்னுடைய உயிர் மூச்சு என்றதாலே தான் நான் கதைத்ததால நம்பி அவர்கள் வாக்கு போட்டவர்கள் சொல்லுவோம். இல்ல, ஏன் எனக்கு வாக்கு போட்டவர்கள் காரணம், சாவகச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலையில இருக்கின்ற ஊழல்களை உண்மையாக எந்த பயமும் இல்லாமல் தன்னுடைய மக்களுக்காக, நான் சாவகச்சேரியில பிறக்கவும் இல்லை, சாவகச்சேரியில வளரவும் இல்லை, நான் குடிபுகுந்த இடம் தான் சாவகச்சேரி, தன்னுடைய மக்களுக்காக கடைசி வரைக்கும் நின்று போராடினவன், தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய கல்வியையும் இழந்தவன், தன்னுடைய படிப்பையும் தன்னுடைய வேலையையும் இழந்தவன். வடிவ விளங்கிக் கொள்ளணும். ஒரு மாபெரும் போராட்டவாதி. இப்ப சில நேரம் சொல்லுங்க, டாக்டர் நீங்க அரசியலை விட்டு போறேன்னு சொல்லுவீங்க. ஓ, அதுக்குரிய காரணங்களை நாங்கள் ஆறுதலா சொல்றோம். நாங்கள் போனாலும் மழை விட்டாலும் தூவானம் அடிக்கும். உங்களுக்கு ஐநாவில் ஒரு தூவானம் அடிச்ச வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்னு பார்த்திருப்பீங்க. ரெண்டாவது வீடியோ போகிறது, அது அங்க ஒளிபரப்பாயினா அப்புறம் உங்களுக்கு நான் போடுறேன். Okay right. So அவ்வளவு போராட்டங்களுக்குலையும் அவ்வளவு மன இறுக்கம், அப்படி அரசியல்வாதிகள் அடிச்சு எனக்கு நான் இந்த வரைக்கும் இந்த அரசியல்ல போகல, அதை வடிவா வழங்கிக் கொள்ளணும். சோ உங்களுக்கு விளங்கணும், நான் ஒரு அரசியல்வாதி, நான் டூயிங் பாலிடிக்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் டூயிங் பாலிடிக்ஸ். ஸோ என்னுடைய உற்றார் உறவினர்கள் என்னோட ஆதரவா இருக்கிறார்கள், ஒன்றுமே குழம்ப வேணாம், I'm doing totally politics, அதை விளங்கிக் கொள்ளும். ஓகே ரைட். நான் நின்றாலும் என்னுடைய உயிர் மூச்சு போனா கூட ராமநாதன் அர்ச்சுனாங்கிற பேர் எப்பவுமே இருக்கும். காசா நான் கள்ள ரெண்டு இருக்க போதா இல்ல, நான் எப்பயாவது களவெடுத்து நான் கள்ளந்தி யாரையாவது காசை வேண்டி நண்டு இருக்க போதா இல்ல. இப்ப கூட டென்மார்க்ல இருந்து இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னா கோல் வந்தது, தம்பி காசு வேணுமாடா சொல்லு தரேன். நான் ஐயோ அண்ணா வேண்டாம், ஏதாவது உதவி வேணுமாடா இல்ல வேண்டாம். ஜெர்மனில இருந்து வந்த ஹோல் ரெண்டு நாளா ஆன்சர் பண்ணல. இப்ப இந்த போன்ல கிட்டத்தட்ட ரெண்டு தான் சரி உங்களுக்கு ஒரு காட்டினா தானேடாப்பா உங்களுக்கு சந்தோஷம் வரும். பட் இவனுக்கு மட்டும் என்னடாப்பா புலம்பெயர் சனம் இப்படி அள்ளி கொட்டுது, காசு காசா கொட்டுதண்டு நீங்கள் ஆஹ் யோசிக்கலாம். சோ இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப். பாக்குறீங்களா? இந்த வாட்ஸ்அப் இது என்னுடைய போன். மற்ற போன் முதல்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். ஓகே, எந்த அரசியல்வாதியாவது ஏழு மண்டா ஓகே தன்னை ஆதரிக்கிறவர்கள் மட்டும், இதுல என்ன தூற்றுறவர்கள் யாருமே இல்லை. என்னோட உதவி கேட்டு பாக்குறீங்க தானே, தட்டிக்கொண்டே இருக்கிறேன், இப்படி தட்டிக்கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்னூறு முப்ப முன்னூத்தி முப்பத்தெட்டு மெசேஜ் இந்த பாக்குறீங்க தானே, ரைட். சோ ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேண்டிதான் விளங்கி கொள்ளுங்கடா. சும்மா என்ன மீடியாவில போட்டு குத்துறோம் குளறோம் மட்டும் நீங்க குளறதால அர்ச்சுனா உடைய மாட்டான். அர்ச்சுனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அதை விட படு மோசமான இரும்பு. ஆனா நாங்கள் ஒன்றை செய்யறோம்னா அதுக்கு காரணங்கள் இருக்கும். சோ அந்த காரணங்கள் ஆறுதலா பார்ப்போம். சில நேரத்துல என்னுடைய குடும்ப காரணங்கள் அதில் இதில் இருக்கலாம். சில நேரத்துல வேற யாராவது ஒரு ஆளை கொண்டு ரக்கலாம் அரசியல்ல, என்னை விட பெற்று எல்லாரும் நினைக்கிற சில பேரை கொண்டு ரக்கலாம், அல்லது அதை விட வெற்றா கொண்டு ரக்கலாம். So we are doing something, no, we have decided to do something, so we are doing something, don't worry. So இப்போ இது இப்போ இது இவ்வளவு சரிதானே? கோல்ஸ் ரெட் கலர்ல இருக்கிறது வந்து கோலா இருக்குமா? மற்றதெல்லாம் எடுக்கிற ஆசை பண்ணப்பட்டது. புலம்பெயர் மக்களோட அன்பும் பேரன்பும் பேராதரவும் பெருங்காதலும் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெருமையோட சொல்றேன். என்ன உண்மையாவே புலம்பெயர்ல இருக்கிற ஒரு ஒன்று ரெண்டு அல்லக்கை எச்சகள், இந்த வசனங்களை பாய்கிறதுக்கு படிச்சாக்கள் வயசு போனாக்கள் மன்னிக்கோணும். I am doing politics, so I am a politician. Politician can talk anything. I am not a doctor anymore. I am not treating anybody. If I am a doctor, I will treat in a way that every patient will accept. Now I am a politician, so I can't sell ice cream to make everybody happy. I have to blame someone to make sure that those buggers are not stepping into the good people's mind. இது சொன்னது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்லையும் சொல்றேன், அதை சிங்களத்தையும் சொல்றேன், சரி தமிழ்ல மட்டும் சொல்றேன். அதாவது நான் ஒரு வைத்தியர், ஆனால் நான் வைத்தியராக வேலை செய்கிறேன். ஆகவே எல்லாரும் என்ன சந்தோஷமா வச்சிருக்கோம்ன்றதுக்காண்டி நான் ஐஸ்கிரீம் விற்கிறேன். அதுனா ஒரு அரசியல்வாதி. So I have to blame somebody. சில பேர் பேசுவோம், சில பேருக்கு அடிக்கணும், சில பேர் எப்ப பாருங்க ரீச்சாவில அடிச்ச விலையில அடிச்ச விலையில தான் நான் அடிச்சதால தான் அடிச்ச விலையில தான் இப்ப ரீச்சாவில வில்படுது. போதுமா தம்பி? சோ என்ன செஞ்சிருக்கிறீங்க டாக்டர்னு கேட்டுறதுக்கு என்னுடைய சாதாரண வீடியோக்கள் போதும். ஆஹ் ஒரு சில இடங்கள்ல அடிச்ச விலையில சாமான்களை விற்பது காணுமா? அஞ்சு மூவாயிரம் ரூபா எண்ணாயிரம் ரூபாய்க்கு வித்த ஜூஸ்கள் முந்நூறு நானூறு ரூபாய்க்கு விலை குறைக்கப்பட்டிருக்கா? சந்தோஷமா தம்பி? விலை கட்டுப்பாடுகள் சம்பந்தமா டிசிசி மீட்டிங்ல அங்கே இங்க நாலு கடிதங்களை அனுப்பினதுதான் காணும். நான் வாரன் என்று சொல்லும் போது போட்ட ஒரு வீடியோ தான். சம்பந்தப்பட்ட நபர் யாரையுமே பேர் சொல்லி யாரையுமே கஷ்டப்படுத்தி இந்த வீடியோ இங்க நான் போடல. இது ஒரு நீண்ட வீடியோவா இருக்கும், ஆகவே கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்க.
வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அஹ் அம்மா, உங்களோட கடையில என்ன விலையம்மா இப்ப சோடா எவ்வளவு? நூற்றம்பது ரூபா. அடிச்ச விலை எவ்வளவுமா? நூற்றம்பது ரூபா. நூற்றம்பது ரூபா தானே விற்கிறீங்களா? நாங்க செய்ய வேணுமெண்டா எங்களுக்கு ஒரு வீடியோவே காணும் செய்யறது. நான் இது ஒன்றும் அந்த சம்பந்தப்பட்ட நபரோட எரிச்சல்ல, பொறாமையில, உண்மையாகவே அந்த மனுஷன் செய்கிறது சமூகத்துக்கு நல்ல வேலை. களவெடுத்தானா, எங்க போய் ஆட்டைய போட்டானா, எங்க சிம்பித்து போட்டு கொண்டு வந்து இங்க வித்தானா, எவன்ட காசை கொண்டு வந்து இங்க வித்தானா, தலைவெட்ட காசு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத. அவன் களவெடுத்தது அவன் குடும்பத்துக்கு தான் பாதிக்கும், எனக்கு பாதிக்காது. நான் களவெடுத்திருந்தா நான் இன்றைக்கும் பயப்படுவேன், ஐயோ இந்த அந்த சொத்தை கண்டுபிடிச்சிருவாங்களோ இந்த சொத்தை. எனக்கு எந்த தேவையும் இல்லை. நான் அவரோட எந்த தனிப்பட்ட கோபம் இல்லை. நான் அதை காரசாரமாக போட்டதுக்குரிய காரணம், அந்த ரீச்சான்கிற இது தொடர்பாக காரசாரமாக போட்டதுக்குரிய காரணம், சம்பந்தப்பட்ட நபர் கொஞ்சம் மனச்சாட்சியோட நடந்து கொள்ளட்டும் என்பதற்காக. மற்றபடி அவர் இன்னும் வளர வேணும், இன்னும் பொதுமக்களிடமிருந்து சுரண்ட வேண்டும், அல்லது பொதுமக்கள் கொண்டே கொடுக்க வேண்டும், அல்லது கனவேருக்கு வேலை கொடுக்கணும். எப்படி என்றாலும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்த்துக்கணும். Right, okay. I have no business on there. He is a businessman. He is trying to come to the politics. Yeah, I am in the politics. I am the politics. So அது யார் என்ன சொன்னாலும் மாத்தவே இயலாது. If you want, you can come. Next time you can elect uh, to the parliament, come, uh, con- uh, contest to the parliament, compete to the parliament, and then he can uh, become a parliamentarian. Who cares? Who cares? Nobody cares. Okay? So அவரை வந்து கண்டெஸ்ட் பண்ணது we don't care. நான் அந்த மனுஷன்ட்ட சொன்னது, அந்த சாதாரணமா ஒரு ஐயாயிரம் ரூபா கொண்டு போற மனுஷன்கிட்ட பிள்ளை அதத்தா இதத்தா அப்பா அதத்தாண்டிக அப்பாட்ட காசு இல்லைன்னு சொல்ல எனக்கு கஷ்டம். என்னடா நான் அப்படி ஆஹ் ரகுராமன் அண்ணா இந்த வீடியோ பார்த்தா சொல்லுவீங்க, நான் மூன்று நாள் சாப்பிடாம இருந்தேன்னா ஒரு குட்டி அம்பு இல்லோண்டு வேண்டிட்டாங்கன்னு கேட்டு அப்பா அப்பா சொல்லி கூட எல்லாம் எடுத்துக்கலாம் வீட்டை காசு இல்லைன்னா அந்த சொல் நீ மூன்று நாள் சாப்பிடாங்க தான் பரவாயில்ல. கடைசி அண்ணா கேட்டா உனக்கு என்ன வேணும், என்னோட செயின் இருக்கா டை வச்சு போட்டு வேண்டி தரலாமாண்டு ரகுராமன் அண்ணா. நான் சொன்னேன் எனக்கு ஒண்ணு வேண்டாம் வந்து. அம்மா சொன்னா உனக்கு ஒரு ட்ரௌசர் ஒன்று தச்சு கொடுங்க. அப்ப சின்ன வயசுலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒரே ஒரு ட்ரௌசர், என்னுடைய ஆங்கில தின பாட போட்டிக்காக ஒரே ஒரு ட்ரௌசர், ஓ லெவல் வரைக்கும் ஒரு ஒரு ட்ரௌசர் எனக்கு ஞாபகம் இருக்கு, பிரவுன் கலர்ல செக் செக் போட்ட ட்ரௌசர். சிம்பிள் அஸ் that. புவரான ஃபேமிலியில இருந்து ரிச்சான ஃபேமிலியில இருந்து புவராக வாழ்ந்த மனுஷன். சரி, விஷயத்துக்கு வர நான் என்னத்தை சொல்றேன்னு சொன்னா, இந்த என்ன நான் வந்தது வந்து ஊழலுக்கு எதிராக கதைச்சு. ஸோ நான் ஒவ்வொரு விடயங்களும் சில பேர் சம்பந்தமா கதைப்பேன். அதோட அவரோட நிக்கிறார்கள் பத்து பேர் குளறவின, அதுக்கு நான் இங்க ஒண்ணும் செய்யலாது. அது நீங்க குளறீங்கன்றக்காண்டி நான் உங்கள்ட்ட வந்து ஐஸ்கிரீம் தரையிலுமா, நீங்க ஐஸ்கிரீம் தான் வித்தாலும் அரசியல்ல எனக்கு சாக்லேட் தரையில ஒன்று சண்டை பிடிக்கும், எனக்கு வெனிலா தரையில என்று சொல்ல என்னோட சொல்ல சொல்ல நட்ஸ் இல்லை அதுக்கு இல்லைன்னு என்னோட சொல்ல எனக்கு டயபெட்டிக் ஒன் பிளான் பண்ணி ஐஸ்கிரீம் எடுத்து என்ன கொலை செய்யறாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டியை நாங்கள் என்ன விருப்பம் என்றாலும் எங்களுக்கு விரும்பின மாதிரி நாங்கள் செய்யலாம். This is what I am going to do. If you like, stay with me. If you don't like, go aside then bark. That's all. நான் சொல்லுவேன். என்ன செய்ய போறேன்? நான் சொல்றதை தான், நான் நினைக்கிறதா நான் செய்ய போறேன். சமூகத்துக்கு எது நல்ல நினைக்கிறதா நான் செய்வேன். இ- விரும்பினா என்னோட இரு, இல்லைன்னா போய் அங்க இருந்து குலை, அவ்வளவுதான். நீ நாலு கால ரெண்டு குலைச்சாலும் சரி, மூன்றரை கால ரெண்டு குலைச்சாலும் சரி. ஆகவே நான் இந்த அரசியலுக்கு வந்தது நான் தேசியம் கதைத்து அல்ல. கொண்டு வடிவா சொல்லிடுங்க. ஊழலுக்கு எதிராக இப்போது எங்களுடைய வடக்கு மாகாண மக்களுடைய மிக பிரதானமான பிரச்சனை பாதை, தண்ணி, சாப்பாடு, சுகாதாரம். சோ அதுதான் என்னுடைய மெயின் கன்சர்னாக நான் இந்த அரசியலுக்கு வரும்போது இருந்தது.
ஓகே, வந்த போது இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இவன் தேசியத்துக்கு எதிரான ஒரு கிருமி, அனுரவால ரக்கப்பட்ட கிருமி என்று சொன்னாங்க. எங்கட அனுரவுக்கு நான் சப்போர்ட் பண்ணபடியா ஜனாதிபதி எலெக்ஷன்ல. சோ அனுர யாருக்கு தெரியும், சில நேரத்துல அனுர பிளான் பண்ணி என்ன ரக்கி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புகளை உடைக்கிறதுக்காக என்ன வச்சிருக்கலாம் தானே. சோ அப்படியும் திங்க் பண்ணணும், எல்லா பக்கத்தாலையும் திங்க் பண்ணுங்கடா, சும்மா இருக்காதீங்க, திங்க் பண்ணிட்டே இருங்க. குளருங்கோ ஃபேஸ்புக் இல்ல, ஃபேஸ்புக் பிளாக் பண்ணுவோம். சோ விஷயத்துக்கு வா. சோ அப்படின்னு நினைக்கலாம். ரணில் மாறி அனுர மாறி சஜித்து போது என்ன பிளான் பண்ணி ரக்கிறேன்னு சொல்லி குளறினாலும் சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த ஊழல் இல்லாத சமூகம், கஞ்சா இல்லாத சமூகம், டவுட்டிங் இல்லாத, டவுட்டிங் என்ன ஒரு வீடியோ போடுறேன் நான் சம்பந்தமா. டவுட்டிங் இல்லாத, டவுட்டிங் என்ன, இந்த பொம்பளைகள் வந்து முன்னேறக்கூடிய ஒரு சமூகம், ஒரு அடிப்படை வருமானம், அடிப்படை மாதாந்த வருமானம் உள்ள சமூகங்கள், ஏழைகள் இல்லாத சமூகங்களை மாற்றத்துக்கு தான் இந்த அரசியலுக்கு வந்தாங்க. கிளியர் கிளியர் ரைட்? நான் சொன்ன விளங்கிச்சு விளங்கிட்டு. நான் அப்படிதான் ஏழு படிப்பிக்கிறேன். நான் படிப்பிச்சா ரெண்டு மணி கிளாஸ் முடிக்கிறேன்னு சொன்னாலும் சில பேர் முடிக்க விட மாட்டானுங்க. டேய் அண்ணா இப்படிதாங்க, டேய் அண்ணா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா படிப்பியன்னு அப்படிதான் நான் படிப்பினேன். ரைட்? சோ நான் இங்க வந்தது யாருக்கும் தமிழ் தேசியம் கதைப்பதற்கான எந்த ஒரு எண்ணத்தோடையும் வாக்கு கேட்டு நான் இங்க வரையில, இங்க வெட்டி அடிக்க கூடாண்டதுக்காண்டி நீட்டா சொல்றேன். ஓகே. ஆனா இப்ப நான் என்னுடைய உயிர்ல பயமான்னு கேட்டா நான் எனக்கு உயிர் உண்மையாவே பயம் இல்லை. ஆனா நான் மூச்சு நின்று, ஆகவே என்னுடைய மூச்சு எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தேசியம், அதை விட்டு கொடுக்க இல்லை. நாளைக்கு என்னுடைய இனம் வந்து தமிழ் தேசியத்தை அழிச்சிட்டு வடக்குல தமிழர் என்ற ஒரு தாயகம் இல்ல, போராளிகள் போராடியில, இவங்களெல்லாம் சும்மா போராடி செத்தவங்கள், இந்த போராளி கூட்டத்தை விட அனுர போராளி குழு வந்து பெட்டர் என்று சொல்லி என்னுடைய இனத்தை எங்களோட நின்று செத்தவங்களை தூக்கி கொடுத்து போட்டு அபிவிருத்தியை மட்டும் கதைப்பது நான் இல்லை. அதை தெரிஞ்சுதான் வடிவ வழங்கிக் கொள்ளுங்கோ. கோத்தா அரசாங்கத்துக்கும் மைத்திரி அரசாங்கத்துக்கும் மைந்த அரசாங்கத்துக்கும் சந்திரிகா அரசாங்கத்துக்கும் இந்த அனுர அரசாங்கத்துக்கும் உள்ள கெட்ட வித்தியாசம் என்னண்டா, இவங்க ஒரு கெட்ட கிருமியல். எங்களுடைய மனசுல இந்த விடுதலை புலிகள் போராட்டம், தேசிய தலைவர் பிரபாகரன் என்பது எங்களுடைய மனசுல ஆழமா ஊறி இருக்கிறன்றதை இந்த அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். சோ என்ன செய்யறாங்கடா, திலீபனுடைய நிகழ்வுக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்து போட ட்ரை பண்றாங்க. ஓகே, அதுல ரஜீவனும் வந்திருக்கிறார், அமைச்சரும் வந்திருக்கார். சோ எல்லாரும் சொல்லிடும் திலீபன் வந்து அகிம்சையா போராடின மனுஷன் விடணும். இவங்க செய்யற அரசியல் அதை உங்களுக்கு விளங்கியது. அதை திலத்தினது கடும் கேவலமான அரசியல், அது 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 அதை விட மோசமான அரசியல். சோ இந்த அரசியலுக்கு தேசிய தலைவருடைய பேரும் இன்றைக்கும் தேவையடாப்பா. அது இல்லாம இந்த தேசிய தலைவர் இல்லாம அரசாங்கம் அரசியல் செய்ய இயலாது, தமிழர்ல இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்புகளும் அரசியல், தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் அரசியல் செய்ய இயலாது. ஆனா நான் இந்த அரசியலுக்கு அந்த வசனங்களை கதைச்சு வந்தவன் இல்லை. ஏனென்றா நான் அதுக்குள்ளேயே கிடந்து பிறந்து உருண்டு வந்த ஒரு தந்தையினுடைய பிள்ளை. That's all. அப்பா பட்ட வலிகள் அப்பாவுக்கு தான் தெரியும். அப்பா அப்படி வெளிப்பட்டவன் நான் என்னுடைய வயித்தை காட்டல. அது என்னுடைய வயிற்று அப்பாண்ட வயிற்றுல காயம் வந்து அஹ், உள்ளுக்குள்ள பச பசத்து அப்பா சித்த என்று சொல்லி தான் மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கிறார்கள். ஆனால் அதுல கிளாக் பண்ணினது எல்லாமே பிள்ளை கோசம் டெத் கூட போயில ஒரு கிளாக்கிங்ல ஒரு பிபி கூட இல்லை. It's something wrong. So அதை பத்தி நான் கதைக்க விரும்பல. அப்பா எப்படி செத்தார், காணாமலாக்கப்பட்டவர் நம்மளங்கிற என்னுடைய தந்தையினுடைய வலி எனக்கு இருக்கிறது. ஸோ ஒரு சமூகத்துல நான் தேடி வந்த ஊழல் எல்லாம் இல்லாம போற நேரத்துல என்னுடைய சமூகத்தின் அடுத்த ஸ்டெப் என்னுடைய தேசியம், எங்களுடைய இன பிரச்சனை. சோ அதையும் நான் தொடுவேன், அதையும் தொட்டு கதைப்பேன். அதற்காக நீங்கள் அதுக்கு நீங்கள் ஏதாவது குளறினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரி, இந்த தெளிவான பதில் உங்களுக்கு வழங்கியிருக்கணும். நான் தேசியத்துக்காக வந்தவன் இல்லை. ஆனா இன்றைக்கு ஒரு அண்மையில ஒரு ஊடகம் மட்டும் பார்த்தேன், இன்றைக்கு ஒரு ஊடகம் ஒன்றுல பார்த்தேன், தமிழ் தேசியத்தை தமிழ் மக்கள் அர்ச்சுனாவிடம் கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு பயம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி ஒரு ஊடகம் விவரிக்கிறது. சிறியர டைம் இல்லாமல் கயந்திரமார் டைம் இல்லாமல் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் அர்ச்சுனாட்ட கொடுத்து விடுவோம் தமிழ் தேசியத்தை என்கிற முடிவுக்கு வந்து விட்டார்களாக இருந்தால், மாகாண சபை அர்ச்சுனாக போகுமா இருந்தால் அந்தோத கந்தோகாதி உங்களுக்கு தெரியும். செல்வம் படகல் நான் சொல்லியிருப்பார், தமிழ் தேசியம் கதைக்கிற கட்சிகள் எல்லாம் கடைகளை இழுத்து மூட வேண்டி இருக்கும் என்று சொல்லியிருப்பார். அவருடைய முன்னோக்கிய சிந்தனையை நான் பாராட்டுறேன், அதான் உண்மை. நான் என்னுடைய தேசிய தலைவர் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு கடவுள் என்று சிங்களத்துல சொன்னவன் இன்றைக்கும் பாதையில சிங்கள ஊடகங்கள் நடக்கிற இடங்கள் பெற்றா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் நிக்கிறேன். ஒருத்தன் வந்து எனக்கு அடிக்கல. ஏனென்றா அவங்களுக்கு தெரியும் நான் எனக்காண்டி செத்தவங்களுக்காக போராடுறேன், ஆனால் சிங்கள மக்களுக்கான எதிரானவன் இல்லை. தேசிய தலைவர் கதைச்சதை உங்களுக்கு விளங்கிச்சோ இல்லாட்டி சிங்களவனுக்கு விளங்கிச்சோ இல்லையோ, எனக்கு தெளிவாக விளங்கி இருக்கிறது. தேசிய தலைவர் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. ஒரு நாள் பாராளுமன்றத்துல தலைவருடைய உரையை போட்டு தேசிய தலைவர் சொல்லி இருக்கிறது, சிங்கள மக்களுக்கு எதிரானவர் இல்லை, இந்த சிங்கள அரசியல்வாதிகளுக்கு எதிரானவன் என்பதை ஆஹ் ஒரு நாளைக்கு நான் சொல்லிவிட்டு தான் இந்த பாராளுமன்றத்துல தங்க கௌசல்யாவுக்கு விரைவில் கொடுத்து விட்டு போவேன். சோ அதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். நான் என்னுடைய ஆஹ் இந்த ஒரு வருட காலத்துல என்னால முடிஞ்சதை செய்திருக்கிறேன். இந்த டிசிசி மீட்டிங்ல வந்து கதைச்சு உங்களுக்கு ஏதாவது எடுத்து தர முடிந்தால் பிச்சை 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 என்று கதைச்ச அந்த வாக்கால கதையால தான் இன்று வரைக்கும் அனுரகுமார சாநாயக்க, பிமல் ரத்நாயக்க, இன்றைக்கும் பார்த்தா நிறைய வசந்த சமரசிங்கவோ வசந்த சமரசிங்க இப்படி எல்லாரும் வந்து யாழ்ப்பாணத்துலதான் கொட்டி குளறினம் என்றால் உங்களுக்கு விளங்கோணும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற எதிர்ப்பு அரசியல் யாருடைய கையில் இருந்து புறப்படுகிறது என்று. இப்ப சொல்லுங்கோ, நான் ஆஹ், தமிழ் தேசியம் கதைச்சு மக்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணணுமா? தமிழ் தேசியம் கதைத்து கொண்டு தமிழ் மக்களுடைய ஆஹ் எதிர்காலத்தை நாசமாக்குகின்ற, இப்ப உங்களுக்கு தெரியும் இரண்டாம் தேசிய தலைவர் ஐநாவுக்கு போயிருக்கிறார். ஒரு வசனம் கூட தமிழனுக்கு நடந்த படுகொலை என்று கதைக்கல.
ஓகே, ஐநாவுல கதைக்கல. ஆனால் கௌசல்யா நரேந்திரனுடைய நாங்க போகாட்டிலும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி இருக்கிறோம். இதுல புலம்பெயர் மக்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்வோம். கௌசல்யா நரேந்திரன் போகாமல் கூட இன்று இன்று ரெண்டாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார். அது அங்க பிளே பண்ணப்பட்ட பிறகு நாங்கள் எங்களுடைய மீடியாவில் போடுவோம். ஆகவே தெளிவாக கௌசல்யா நரேந்திரனுடைய வாய்களில் இருந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டு, நான் பெருசா ஒன்றும் இல்லை, நீங்க நினைப்பீங்க பெரிய பெரிய ஸ்டூடியோக்களையும் இல்லை, இந்த பெருசாக ஏ டூ சைஸ்ல பிரிண்ட் பண்ணி என்னுடைய நெஞ்சில பிடிச்சு கொண்டு கேமரா பிடிச்சு கொண்டு வந்து கௌசல்யா முன்னுக்கு இருந்து ரெக்கார்ட் பண்ணுது. நாங்கள் உங்களுக்காக ஒரு வைத்தியராக இருந்தும் ஒரு சட்டத்தரணியாக இருந்தும் எவ்வளவு கஷ்டப்படுறோம்ன்றதை நீங்க அதை விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா புலம்பெயர் மக்களா இருக்கலாம், இல்லத்துல இருக்கிற மக்களா இருக்கலாம், அர்ச்சுனாவினுடைய அரசியல்ல நீங்க நிப்பீங்க. இல்ல இந்த தமிழ் தேசிய அரசியல்ல நின்று சே அவன் இருந்திருந்தா கதைச்சிருப்பானேடா, அவன் இருந்திருந்தா நியாயமா இருந்திருக்குமே, அவன் இருந்தா இவங்க இப்படி எல்லாம் ஆடா ஆடுவாங்களாண்டு ஒரு நாளைக்கு ஒரு ஆளை கேட்கிற மாதிரி என்னை நீங்க கேட்காதீங்க. அந்த நிலைமைக்கு கொண்டே விடக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். ஆகவே தெளிவான பதில், நான் இந்த அரசியலுக்கு தேசியம் கதைக்கு வந்தவன் அல்ல. ஆனால் தேசியம் என்னுடைய உயிர் மூச்சு. அடிப்படை விஷயங்களை என்றைக்கு என்னுடைய சமூகத்துக்கு நான் எடுத்து கொடுக்கிறேனோ அடுத்ததாக நான் கை வைக்க போகின்ற விடயம் தேசியம். ஆனால் நான் கை வைக்கின்ற போது அது மிகப்பெரிய கையாக இருக்கும். அந்த கையை பலப்படுத்துவதும் மாகாண சபையா இருக்கட்டும் அல்லது பாராளுமன்றங்களிலேயே தொடர்ந்து வார தேர்தலாக இருக்கட்டும், உங்களுக்கு நான் வேணுமா இல்லை என்பதை நீங்கள் சற்று சிந்தியுங்கள். நீங்கள் மௌனமாக ரியாக்ட் பண்ணாம ஓகே அர்ச்சுனா செய்வான் தானே, தலைவர் தெளிவாக ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார், ஒருவரிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டு அவன் செய்வான் தானே, அவன் கடவுளுக்கு ஒப்பானவன், கடவுளுடைய அருக்கிரக இருக்கின்றன இருக்கிறார். தயவு செய்து அட்லீஸ்ட் புலம்பெயர் மக்கள், நிலத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கோல் பண்ணி இந்த மாகாண சபையில அர்ச்சுனாவை பலப்படுத்துமோ, அவன் வந்தால் மாற்றம் வரும் என்கிற விடயத்தையாவது செய்துதாங்கோ, உங்களிடம் புண்ணியம் கிடைக்கின்ற ஒரு வேலை. ஒரே ஒரு ஒரே ஒரு உதவி, பண உதவி. நீங்கள் எனக்கு செய்த பண உதவி மாதிரி இந்த உலகத்தில் நான் நினைக்கிறேன் எந்த ஒரு புலம்பெயர் சமூகமும் நிலத்துக்கு செய்திருக்காது. அதை நான் நேரடியாகவே சொல்லுவேன். இல்லை என்று சொல்கின்ற வீடியோக்கு இருபது லட்சம் வரும். அந்த அளவுக்கு புலம்பெயர் மக்கள் என்ன ஆசையா இருக்கு. நான் இந்த வரைக்கும் நான் காசு கேட்கல, காசு கேட்டதில்லை. வெளிநாட்டுக்கு போறதுக்கு யாராவது ஒரு அண்ணன் மாதிரி ரெண்டு பேர் உதவி செய்யணும். பிளைட் புக் பண்றதுக்கு ஐடென்டியை புக் பண்ணி போட்டு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு அனுப்பியிருக்கிறேன். தம்பி இதை பாடுறா, அண்ணா இதை பாருங்க, இவ்வளவுதான் காசு, இதோட பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கூட கொடுத்துருக்கோம். சில நேரத்துல நீங்க காசு தரைக்குள்ள ஐட்டினரி மாறி இருக்கும், அவ்வளவுதான். That's all. அவர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த காசு இப்ப போக முடியாமல் இருக்கிறது, அந்த காசு என்னிடம் தான் இருக்கிறது. Don't worry, அதெல்லாம் உங்களுக்கு கணக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை. உத்தி புரிகிறதை விட உங்களுக்கு வேற வழியும் இல்லை. எனக்கு உதவி செய்தவர்களுக்கு நான் டெய்லி கதைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். அவர்களுக்கு துரோகம் செய்யறதுக்காக நான் இந்த பாராளுமன்றத்துக்கு இந்த எல்லாத்தையும் என்னுடைய கனவுகளையும் விட்டு நான் கௌசல்யா இங்க வந்து நிற்கிறேன். சோ உங்களுக்கு ஒரு தெளிவான பரிசு, என்னுடைய கொள்கை என்ன? முதல்ல அடிப்படை விடயங்களை பாராளுமன்றத்துல அடிபட்டு ஒரு எதிர்கட்சியில இருந்து ஒருத்தன் எழும்பினா இப்படி கேள்வி கேட்டுருவான் என்ற பயத்துல ஸ்ரீதரன் ஐயாக்கு யாரோ கதைச்சிருக்கிறோம் டிசிசி மீட்டிங்ல சொல்லுவாங்க, நொண்டியன் சண்டியன் என்ற ரெண்டு விடயங்கள். சண்டியன் இல்லாத ஒரு சந்தியில நொண்டியன் பிமல் ரத்நாயக்க கூட சண்டியன் தான் என்று எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருக்கார். சோ அதை நாங்கள் அடுத்தடுத்த பாராளுமன்ற அஹ், அமர்வுகள்ல பார்ப்போம். சரி, என்ன பாவம், அது அதுக்கு சிங்களம் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாண்டிருக்காங்க. அவமடுத்ததை தமிழை நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அடுத்தடுத்த நாட்கள்ல பார்ப்போம். இதனுடைய தெளிவான வீடியோ, இந்த வீடியோவை பார்த்திருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு யாருக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். அரசியல் இது வியாபாரத்துக்கு செய்கின்ற வீடியோ அல்ல, என் அரசியலுக்காக செய்கின்ற வீடியோ. கஷ்டப்பட்டு மூன்றாவது வீடியோ. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா. அதுல எனக்கு பெருமை.